Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
குருவே துணை. நவக்கோள்களையும் வணங்கி நாமக்கல் ஜோதிட நலசங்கத்தின் மூத்த ஜோதிட குருமார்களுக்கும் எங்கள் ஜோதிட பேராசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் இன்று கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மூத்த ஜோதிட குருமார்களுக்கும் நண்பர்களுக்கும் சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமாரின் வணக்கங்கள். இன்னைக்கு நான் பேசுற தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா வேதகன். வேதகன் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இருந்தாலும் அதை பத்தி பேசணும்னு எனக்கு ஒரு விருப்பம். வேதகன் நவ கிரகங்கள்ல வந்து வேதகன் வந்து யார் யார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வேதகன், சூரியனுக்கு சுக்கிரன் வேதகன். சந்திரனுக்கு வந்து பாத்தீங்களா சூரியன் வேதகன், செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன், குருக்கு வந்து பாத்தீங்களா சூரியன் வேதகன், சுக்கிரனுக்கு சனி வேதகன், சனிக்கு செவ்வாய் வேதகன். ஏன் வேதகன் நம்ம பார்த்தோமா, காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் அதிபதி புதனா வருவாரு, 8ஆம் அதிபதி செவ்வாயா வருவாரு. 6 8 தொடர்புங்கிறது 6ஆம் இடங்கிறது நோய் காரகத்தையும் நோய் கடன் பாவத்தையும் குறிக்கும். 8ஆம் இடங்கிறது வந்து விபத்து, சண்டை சச்சரவு, கேஸ் கோர்ட்டு, அது மாதிரி வெட்டுப்பட்ட காயங்கள் அது மாதிரி குறிக்கும். நம்ம அதனால காலபுருஷ தத்துவத்துக்கு 6 8 மையமா வச்சு புதன் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் 12 லக்னத்துக்கும் எங்கெங்க இருந்தால் என்னென்ன பலன் தருவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் நட்சத்திரத்தில் இருந்தாலும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் அல்லது செயற்கை பார்வை பெற்றாலும் என்னென்ன பலன் 12 லக்னத்துக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே பாத்தீங்களா செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருக சீரிசம் சித்திரை அவிட்டத்தில் புதன் இருந்தால் தாய்மாமனுக்கு தோஷம். இது வந்து நார்மலானது, தாய்மாமனுக்கு தோஷம். அல்லது தாய்மாமன் வந்து பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வகையில பாதிக்கப்பட்டு இருக்கும், அல்லது தாய்மாமனுக்கு கல்வி தடை, அது மாதிரி நம்ம இருக்கும். முதல்ல மேஷ லக்னத்துக்கு நம்ம ஆய்வு செய்யலாம். மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி தடை இருக்கும், குடும்பத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பிரச்சனையை கொடுக்கும். மூன்றாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உடல் அங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தோள் பட்டை, கழுத்து, கை கால் உறுப்புகள், அது மாதிரி இங்க சளி அதிகமாகி போயிடுச்சுன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் கட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தொந்தரவு, தைராய்டு சார்ந்த பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் இருந்துச்சுன்னா, புதன் இருந்தாருன்னா இரண்டாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குடும்பம், கல்வி, பொருளாதாரம் இது போன்ற காரகங்கள் வந்து அந்த ஜாதகருக்கு ரொம்ப பாதிப்பு தான் அதிகமா இருக்கும். இரண்டாம் இடங்கிறது வந்து முகம், முகத்துல வந்து பாத்தீங்கன்னா வெட்டு காயம், வெட்டு தழும்பு, வலது கண் இடது கண் அது சார்ந்த பிரச்சனைகள், அல்லது வாயில வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் புண்ணு இருந்து கொண்டே இருக்கும், உதடு வாய் அது மாதிரி முகப்பரு அது மாதிரி தொந்தரவுகள் வந்து எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். முகத்துல அடிக்கடிக்கு காயம் அடிபட்டுக்கிட்டே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். மிதுன லக்னத்துக்கு செவ்வாயுடைய நட்சத்திரத்தை புதன் இருந்தாருங்களா லக்னமே பாதிக்கும், லக்னம் பாதிக்கும், லக்னத்திற்கு வந்து கல்வி தடை இருக்கும், லக்னத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதியில அதிகமா பாதிக்கும்.
ஜாதகருக்கு வந்து பாத்தீங்களா தலைப்பகுதியில அதிகமா அடிபட்டு கொண்டே இருக்கும். கடக லக்னத்துக்கு செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் இருந்துச்சுன்னா கடக லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சித்திரையோடைய 2ஆம் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், தாயுடைய பாசம், இது மாதிரி அவருக்கு அந்த ஜாதகருக்கு இருந்தாலும் அனுபவிக்க முடியாது. அந்த ஜாதகருக்கு இந்த காரகம் எல்லாமே இருக்கும், இருந்தாலும் அனுபவிக்க முடியாது. 4ஆம் இடங்கிறது வந்து உடல் அங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இதயம் மார்பு புற்றுநோய் அது மாதிரி இருக்கும். 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு ஜாதகம் பார்த்ததுல 4ஆம் இடத்துல வந்து அவருக்கு வந்து இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாங்க. மிதுன கடக லக்னம் தான், இதயத்துல அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தாங்க. இதய துடிப்பினுடைய அளவு கம்மியா வச்சு அந்த இதய துடிப்புடைய அளவு வந்து பாத்தீங்கன்னா 70 to 80 ஒரு நிமிடத்திற்கு இருக்கணுங்க அந்த சராசரி அளவு. அந்த துடிப்பு வந்து 30ல இருந்து 35 டிகிரி தான் இருந்து, 30 ஒரு நிமிஷத்துக்கு 30ல இருந்து 35 தான் துடிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபேஸ் மேக்கர் அப்படிங்கிற ஒரு கருவி வந்து நாங்க ரொம்ப கொஞ்சம் செலவு பண்ணி அவருக்கு பொருத்தணும். அவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 வயசு தான், நல்லா பார்க்க நல்லா தான் இருப்பாரு. அந்த கருவி பொருத்தணும். அங்க அப்பா அவருக்கு 4ஆம் இடம் அந்த பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு நம்ம எடுக்கலாம். பெண்களுக்கு அந்த மார்பக புற்றுநோய் அதிகமா இந்த மாதிரி பிரச்சனை செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் இருந்துச்சுன்னா கொடுக்கும். சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு வந்து பாத்தீங்களா 6ஆம் இடம், 6ஆம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். 6ஆம் இடங்கிறது நிரந்தர நோய், ஜாதகருக்கு வந்து நிரந்தர நோய் குடிக்கும். 6ஆம் அதிபதி லக்னத்துல இருந்தால் நோய் வந்தாலும் சரியாயிடும். லக்னாதிபதி 6க்கு போனுச்சுன்னா நிரந்தர நோய் வரும், தீராத நோய் வந்து ஆஸ்பத்திரி வைத்தியம் அதிக செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாரு, ஆஸ்பத்திரிக்காக நோய் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்களா கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி வந்து பாத்தீங்களா 5ஆம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். அவர் 5ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருடைய பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்புறமேல குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் அந்த ஜாதகருக்கு பிறக்குது. இல்லைன்னா மூளையில ஏதாவது அப்படியே குழந்தை பிறந்தாலுமே மூளை சார்ந்த ஏதாவது மூளை காய்ச்சல இறப்பு, இல்லைன்னா மூளை சார்ந்த ஏதாவது பிரச்சனை அந்த குழந்தைக்கு இருக்குது. பூர்வீகமும் சரியா எங்களுக்கு நிலைக்கிறது இல்ல. இன்னும் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கருத்தரிக்கிறாங்க, கருத்தரிச்சு அந்த ஒரு 2-3 அந்த மாத கட்டங்களை கருத்தடை ஏற்படுது. அதே மாதிரி எல்லாம் குறை மாசத்துல பிரசவம், குறை பிரசவத்துல அந்த குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி குறை மாசம் குறைவா பிறந்து குழந்தைங்க இறக்குது. இது மாதிரி நம்ம அனுபவத்துல பார்க்க முடியுது. அடுத்து பாத்தீங்களா துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 7ஆம் பாவத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் இருந்துச்சுன்னா மனைவி, இது மாதிரி மனைவியிடம் சண்டை அதிகமா இருக்கும். கூட்டு ஒப்பந்தம், தொழில் இது வந்து அந்த ஜாதகருக்கு சரியா அமையறது இல்ல. ஏழாம் பாவங்கிறது அடி வயிறு, அடி வயிற்று பிரச்சனைன்னு வந்து பாத்தீங்கன்னா குடல் புற்றுநோய், இல்லைன்னா கர்ப்பப்பை நீக்குதல், இந்த ஒட்டு குடல் ஆப்ரேஷனு, அது மாதிரி தொந்தரவு ஜாதகருக்கு இருக்கு. இன்னும் கூட நிறைய சொல்லலாம். ஒட்டுக்குடல் ஆப்ரேஷன், குடல் இருக்க ஆப்ரேஷன், அந்த கிட்னி பிரச்சனை, சிறுநீரகம் பிரச்சனை, அது சார்ந்த பிரச்சனை ஜாதகருக்கு அதிகமா இருக்குது. விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் இருந்தாருன்னா அடிக்கடிக்கு விபத்து, வண்டி வாகனத்துல அடிக்கடிக்கு விபத்து ஏற்படுது. இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல போய் கரெக்டா அந்த ரூல் ஃபாலோ பண்ண முடியாம அபதாரம் கட்டுறாங்க, அபதாரம் ஃபைன் கட்டுற நிலைமையில இருக்கிறாங்க. ஜாதகம் பாக்குறப்ப இப்பதான் நாங்க ஒரு 1000 2000 ஃபைன் கட்டிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த 8ஆம் பாவங்கிறது அந்த விபத்துக்கு, அந்த வாகன விபத்து கொடுக்குது. இல்லைன்னா ரோடுகள் ஏதாவது ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி ஒரு நிலைமை அந்த ஜாதகருக்கு வந்துருது. அடுத்தது பாத்தீங்களா தனுசு. தனுசுக்கு 10ஆம் பாவத்துல செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். 10ஆம் பாவத்துல ஒரு கிரகம் நீசமானாலும், 10ஆம் அதிபதி நீசமானாலும் அவர் தொழில் சரியா அமையறது இல்ல. 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்களா தொழில் நீசம், நீச கிரகம் இருந்தாலும் 10ஆம் பாவத்துல ஒரு 10ஆம் அதிபதி நீசமானாலும் தொழில் அமையாது. 10ஆம் பாவம் நீசம் பெற்ற ஒரு ஜாதகர் வந்து பாத்தீங்களா அவருக்கு சரியான இறப்பு இருக்காது. அவர் உள்ளூர்லயே இறக்க மாட்டாரு, வெளியூர் வேலைக்காக போவார். இல்லைன்னா அகால துர்மரணமோ இல்ல ரோட்ல அடிபட்டு இறக்குறது, இல்லைன்னா மறைமுகமான ஒரு இடத்துல இறந்து யாராவது சொல்லி அப்புறமேல மீட்டு எடுக்கிற மாதிரி அது மாதிரி மரணம் 10ஆம் பாவம் கெட்ட 10ஆம் பாவம் அந்த பாவம் கெடுறவங்களுக்கு அது மாதிரி அமைப்பு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் 9ஆம் பாவமா பார்த்தோமா பூர்வீகமும் 1 5 9 அதுல கனெக்டட் வந்துரும். 1 5 9ங்கிறது பூர்வீகம், குலதெய்வ அருள், குழந்தைங்க, பெரியவங்களுடைய அப்பாவுடைய அனுகிரகம், இந்த பூர்வீக சொத்து எல்லாமே எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. தந்தை மகனும் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறதுல, சேர்ந்து இருந்தாலுமே வந்து பாத்தீங்களா பகையாளி போல சண்டையிட்டு தான் இருக்கிறாங்க. மீன லக்னத்துக்கு வந்து பாத்தீங்களா 4ஆம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்துல புதன் இருந்துச்சுன்னா 4ஆம் பாவம் வண்டி சம்பந்தமான விபத்துக்கள், அது மாதிரி பூர்வீக சொத்து, வண்டி வாக விபத்துகள் தான் அதிகமா நடக்குது. தாய் பாசம் அது மாதிரி அனுகிரகம் எங்களுக்கு இருக்கிறது இல்ல. சரி, இது வரைக்கும் பேச வாய்ப்பளித்த சங்கத்திற்கு நன்றி.